ஹலோ மக்களே, வணக்கம். ஆக்சுவலி வந்துட்டு வரதட்சணை, பாலியல் வன்கொடுமை, அதை பற்றி தான் இன்றைக்கும் நான் பேச போகிறேன். பட் வந்து பர்டிகுலராக எந்த ஒரு கேஸையும் எடுத்து பேச போகிறதில்ல. ஏன்னா ஒரு கேஸ் ரெண்டு கேஸ்னால் நம்ம வந்துட்டு ஈஸியாக வந்துட்டு ஒரு பெண்ணோட மரணத்தை பற்றி நம்ம ஈஸியாக பேசிட்டு போயிடலாம். பட் இங்கே என்னென்னா, ரிதன்யாவோட தற்கொலை விஷயம் வந்ததுக்கப்புறமா வரிசையாக வந்துட்டு இந்த வீக் ஃபுல்லாகவே டெய்லி ஓப்பன் பண்ணும் போதும் டெய்லி டெய்லி வந்துட்டு ஒரு ஒரு நியூஸ், வரதட்சணையால் மட்டுமே பல செய்திகள் வந்துட்டு நான் பார்த்துட்ருக்கோம் நம்ம எல்லாருமே. இது போக வந்துட்டு வேறு சில காரணங்கள், முக்கியமாக பாலியல் துன்புறுத்தல் மூலமாக வந்துட்டு நிறைய பெண்கள் இறப்பதும் வந்துட்டு பாதிக்கப்படுவதும் இறந்து போவதும் வந்துட்டு நிறையாவே வந்துட்டு நடந்துட்டுருக்கு. பெண்களோட மரணம் வந்துட்டு அதிகமாக நடந்துட்டுருக்கு. கொலை மூலமாகவோ தற்கொலையாகவோ ஏதோ ஒரு வகையில் பெண்கள் வந்து மரணித்து கொண்டிருக்கின்றன. அதிகமாக கேள்விப்படுறோம். அதுவும் தமிழ்நாட்டில் அவ்வளோ நியூஸ் வந்துட்டு வந்துட்டு இருக்கு. இந்த லாஸ்ட் டென் டேஸாக நான் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. அதை பார்க்கும்போது ஏன் இப்படி பெண்களை வந்துட்டு அனைவரும் டார்கெட் பண்ணுறாங்க? ஒரு ஆண் பெண்ணை தான் டார்கெட் பண்ணுறாங்க, ஒரு பெண் பெண்ணை தான் டார்கெட் பண்ணுறாங்க. ஏன் இந்த மாதிரி வந்துட்டு எப்போ பார்த்தாலும் ஒரு பெண்ணை வந்துட்டு இந்த மாதிரி டார்கெட் பண்ணிட்டே இருக்காங்க அப்படின்றது ரொம்ப வருந்தத்தக்க ஒரு விஷயமா இருந்தது. அதாவது இந்த வரதட்சணை கொடுமை, பாலியல் துன்புறுத்தல், இந்த இரண்டு இரண்டு காரணங்களுக்கும் பின்னணி காரணங்களாக அடிப்படை காரணங்களாக இருப்பது என்னென்ன அப்படின்னு நம்ம யோசிச்சிருக்கோமா? ஜாதி, குடும்ப கௌரவம், அந்தஸ்து, உறவினர்கள் சொந்தக்காரவங்களுக்கு முன்னாடி ஒரு மரியாதை, ஆஹ் இதுதான் இல்லையா? இதை தாண்டி வேற எதுவும் கிடையாது. ஒரு வரதட்சணை கொடுப்பதற்கான காரணம்னு என்ன கேட்டிங்கன்னா, ஒரு பெற்றோர் என்ன நினைச்சு வரதட்சணை கொடுக்கணும் அப்படின்னா, ஏன் பெண் போற இடத்துல எந்த கஷ்டமும் இல்லாம சந்தோஷமா நிம்மதியா வாழணும். ஏன்னா நான் கல்யாணம் பண்ணி கொடுக்கறது ஏதோ ஒரு மூன்றாவது மனிதனுக்கு. ஸோ அப்படி இருக்கும்போது நான் போயிட்டு அந்த அந்த பொண்ணு அங்கே போயிட்டு சங்கடப்படக்கூடாது. எந்த ஒரு பொருளையும் எடுப்பதற்கோ கேட்பதற்கோ வந்துட்டு சங்கடப்பட்டு நிற்கக்கூடாது, தயங்கி தயக்கப்பட்டு நிற்கக்கூடாது. ஸோ அதனால நான் வந்துட்டு இந்த இதை வந்துட்டு நான் கொடுக்குறேன், நிம்மதியாக இருக்கணும் என் பொண்ணு, மற்றபடி அவனுக்கு அடிமையாக இருக்கக்கூடாது, அந்த குடும்பத்திற்கு அடிமையாக இருக்கக்கூடாது, அதனால தான் என் பெண்ணுக்கு இவ்வளவு நான் செய்கிறேன் அப்படின்ற எண்ணத்துல தான் கொடுக்கணும். பட் இன்னைக்கு யாருமே அந்த மாதிரி கொடுக்கறது கிடையாது. என்னோட கௌரவம், என்னோட சுயமரியாதை, அதுக்காக நான் கொடுக்குறேன். என் சொந்தக்காரவங்களாம் என்னை வந்துட்டு என்ன நினைப்பாங்க, அதுக்காக நான் கொடுக்குறேன் அப்படின்றதான் இதாக நடக்குது. ஒரு வீட்டில் ஒரு ஆண் பெண் ரெண்டு பேர் இருந்தாங்க அப்படின்னா அதில் வந்து ஒரு பெண்ணுக்கு எவ்வளோ நகை கொடுக்குறாங்களோ அதை வைத்து தான் அந்த ஆணுக்கு வந்துட்டு, அதாவது அந்த பெண்ணோட சகோதரனுக்கு வந்து பெண் எடுக்க முடியும். அப் அதில் அந்த சகோதரனுக்கு இது கூடுது, கௌரவம் கூடுது, அந்தஸ்து கூடுது.
ஸோ இதுதான் வந்துட்டு நடந்துட்டுருக்கு. ஸோ முதல்ல அதை நிறுத்துவோம். அதே மாதிரி இந்த பாலியல் வன்கொடுமை அப்படின்றத வந்துட்டு ஒரு குழந்தைக்கோ ஒரு பெண்ணுக்கோ நடக்குது அப்படின்றப்ப அதை வெளியில சொல்ல எல்லாரும் தயங்குறாங்க. ஒரு காவல் நிலையத்தில் புகார் கொடுக்க ரொம்ப யோசிக்கிறாங்க. அதுக்கு தடையா இருப்பதும் இந்த ஜாதி, இது கௌ குடும்ப கௌரவம் இதுதான். ஸோ என்ன குடும்ப கௌரவம், என்ன அந்தஸ்து, கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. எது உங்களுக்கு பெருமை? உங்க பொண்ணு சந்தோஷமா நிம்மதியா வாழ்றது உங்களுக்கு பெருமையா? ஒரு பெண் பாதிக்கப்பட்ட போது அதை வெளிப்படையாக சொல்லி அதிலிருந்து அதை அதற்கு காரணமானவங்களுக்கு தண்டனை வாங்கி கொடுத்து அந்த சூழ்நிலையிலிருந்து வெளிவந்து தன்னைத்தானே தன்னுடைய திறமைகளை முன்னேற்றி கொண்டு அதை சாதித்து காட்டி வாழ்வது பெருமையா? ஏதோ உங்களுக்கு பெருமை இல்லையா? ஒருவனுக்கு அடிமையாகவோ இல்லை ஒருவனிடம் மீண்டும் மீண்டும் பாலியல் துன்புறுத்துவதற்கு ஆஹ் ஒருவனுக்கோ இல்லைன்னா பலருக்கோ வந்துட்டு ஆளாகி கொண்டே இருப்பதுதான் உங்களோட பெருமை, கௌரவமா? யோசிச்சு பாருங்க. இதுல நிம்மதி சந்தோஷம் எங்க இருக்கு? நீங்க வெளியில வந்துட்டு நல்லா கெத்தா தெரியலாம், அப்படியே ஸ்காலரை தூக்கி விட்டுக்கிட்டு ஆஹ் வெள்ளை சட்டை வெள்ளை வேஷ்டி எல்லாம் போட்டு இல்லை நல்லா கோட் ஷூட் போட்டுக்கிட்டு நீங்க வந்து கெத்தா தெரியலாம். பட் வீட்டுக்குள்ள போகணும்னு யோசிச்சு பாருங்களேன் உங்க குடும்ப சூழ்நிலைய. அப்படியே பிளாக் அண்ட் ஒயிட் மூவி மாதிரி அப்படியே சோகமா, அதுதானே உண்மை, அதுதானே. யோசிச்சு பாருங்க உங்களோட மனசை நல்லா உங்க மனசை கேட்டு பாருங்க. நிம்மதின்றதே இல்லைங்க, சந்தோஷன்றதே இல்லைங்க. வெளியில எங்க நடிக்கிறீங்க? உங்களுக்குன்னு ஒரு வாழ்க்கை இருக்கு, அந்த வாழ்க்கையை வாழுங்க சந்தோஷமா. அதை விட்டுட்டு மற்றவங்கள்கிட்ட ஏன் அந்த வாழ்க்கையை தூக்கி கொடுக்குறீங்க? மற்றவங்களுக்காக ஏன் நம்ம வாழணும்? ஸோ கொஞ்சம் சிந்தித்து நம்ம எதுக்காக சம்பாதிக்கிறோம், நம்ம எதுக்காக குழந்தை பெற்றுக்கிட்டோம், அந்த குழந்தை யாரை நம்பி இங்கே வந்தது, இதெல்லாம் யோசிச்சு கொஞ்சம் செயல்படுங்க.